எத்தனை வாட்டி பேசுவீங்க?
அவங்க பண்ணுவாங்க, நான் எத்தனைன்னு கேளுங்க, பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு 3 தடவை 4 தடவை பண்ணுவாங்க. நான் வேலையில் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் தான் எடுத்து சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன். இன்னொன்று நிறையா தடவை வந்துங்க நம்ம
அப்ப எல்லாரும் ஒரே வீட்டுல தானே இருந்தீங்க?
நான் வந்து பாண்டிச்சேரியில் வேலை செஞ்சுன்னு இருந்தேன் பிரியாணி கடையில்.
ஓ, அப்ப நீங்க
அந்த டைமில் நான் தனியாக தான் இருந்தேன். எங்கள் அண்ணன் வேலையில் இல்லை, வேலை பார்க்க சொன்னதால பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஷயம் வீட்டில் தெரிஞ்சிச்சு. அந்த டைமில் இவங்க 2 பேர் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால அவங்க நம்பர் கொடுங்க நான் பேசணுன்னு அதுக்காகவும் ஃபோன் பண்ணி இதுமா உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா தாராளமாக.
எனக்கு சந்தேகமே இல்லை, எனக்கு சந்தேகம் இல்லை, அவங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
இல்லை இல்லை அவங்களுக்கு உங்களுக்கு இல்லை மேடம், அவங்களுக்கு வந்து ரெக்கார்ட் லிஸ்ட்டு.
அந்த சந்தேகத்தை இதோட தீர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பாரு சாமு, பல விதமான ஆளுங்களை பார்த்துருக்கேன். இப்ப நீங்க சந்தேகப்படுற மாதிரி தப்புகள் நடக்கிறது உண்டு. ஆனா அந்த மாதிரி இருக்கிறது ஆளுங்க இந்த மாதிரி வந்து உட்காந்து ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. பல பேரை பார்த்துருக்கேம்மா. ஒண்ணு இல்லைன்னா தப்பிச்சு போவாங்க. ஏன்னா இப்படி வந்து உட்காந்து முகத்தை காமிச்சு இரும நீ ஃபோர்ஸ் பண்ணாலும் அவங்க வரணும்னெல்லாம் கிடையாது.
மேம், நான் ஃபோர்ஸ் பண்ண பிறகுதான் அவங்க வந்தாங்க. எத்தனை நாள் இங்க வந்து ஆபீஸுக்கு நான் இதோட 7வது வாட்டி 6வது வாட்டி வந்துட்டேன்.
எதுக்கு அவங்க வரணும்? எதுக்கு அவங்க வரணும்?
தப்பே பண்ணாத பொண்ணா ஏன் மேம் தண்டனை கொடுக்கணும்?
எது அதுதான் மேட்டர்.